ரமதானுடைய மாதத்திற்கான சிறப்புகளை சொல்லுங்கள் என்று கேட்டால், இந்த ரமதானுடைய மாதத்தில்தான் அல்லாஹ் குரானை இறக்கி அருளினான். ரமதானுடைய மாதத்திற்கென்று பல சிறப்புகள் இருந்தாலும் மிக முக்கியமான ஒரு சிறப்பு என்னவென்றால், இந்த ரமதானுடைய மாதத்தில்தான் அல்லாஹ் தன்னுடைய வேதமான அல் குர்ஆனை அல்லாஹ் இறக்கி அருளிய மாதம் ரமதானுடைய மாதம். இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தின் முபாரக்கா, அல்லாஹ் கூறுகின்றான், ஒரு பரக்கத்து பொருந்திய இரவில் இந்த குர்ஆனை நாம் இறக்கினோம். அந்த பரக்கத்து பொருந்திய இரவு எது? அல்லாஹ் இன்னொரு வசனத்திலே கூறுகின்றான், இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தில் கத்ர், லைலத்துல் கத்ர் என்ற பரக்கத்து பொருந்திய இரவிலே இந்த குர்ஆனை நாம் இறக்கினோம். இன்னொரு வசனத்தில் ஷஹரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், இந்த ரமதானுடைய மாதம் எப்படிப்பட்ட மாதம் என்று சொன்னால், இந்த மாதத்தில்தான் குர்ஆன் இறக்கி அருளப்பட்டது. மரியாதைக்குரியவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகின்றான், யார் இந்த மாதத்தை உங்களில் அடைகின்றீர்களோ ஃபல் யசும், அவர்கள் நோன்பு நோற்கட்டும். நோன்பு நோற்பது அவர்களின் மீது கட்டாய கடமை என்று அல்லாஹ் கூறுகின்றான்.